இலங்கை பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் மோடி இந்திய அரசாங்க உதவியுடன் மேற்கொள்ளப்படும் அனுராதபுரம் ரயில் நிலையத்தில் புதிய ரயில் சமிக்கைக்கு அமைப்பையும் புதிதாக மேம்படுத்தப்பட்ட மகோ ஓமந்தை ரயில் பாதையையும் திறந்து வைத்துள்ளார். அதனை காணலாம். விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். இந்த அனுராதபுரம் ரயிலை பிரதமர் மோடி திறந்து வைத்திருக்கிறார். இதில் இந்தியாவின் உதவி என்ன? மேலும் தகவல்கள் என்னென்ன?
நிச்சயமாக அரசுமுறை பயணமாக இலங்கை சென்றுள்ள பிரதமர் மோடி இலங்கையில் இருக்கக்கூடிய அனுராதபுரத்தில் சில முக்கியமான ரயில் திட்டங்களை கொடியசைத்து துவக்கி வைத்திருக்கிறார். அனுராதபுரம் தமிழர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு பகுதி, இலங்கையினுடைய வடக்கு பகுதியிலே மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கிறது. அந்த அனுராதபுரத்தில் இந்தியாவின் நிதி உதவியுடன் புனரமைக்கப்பட்டுள்ள மகா ஓமந்தை ரயில் பாதை திட்டத்தையும், அதே போல மகா அனுராதபுரம் பிரிவில் மேம்படுத்தப்பட்ட சமிகை அமைக்கும் அமைப்புக்கும் பிரதமர் மோடி கொடியசைத்து துவக்கி வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வில் இலங்கை அதிபர் அனுரகுமார திசாநாயகவும் கலந்து கொண்டிருக்கிறார். இதில் கலந்து கொள்வதற்காக இரண்டு நாட்டினுடைய தலைவர்களும் ஒரே காரில் பயணம் செய்து வந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பா இந்த மகோ ஓமந்தை ரயில் பாதை என்பது நூற்றாண்டு பழமை வாய்ந்தது என்று கூறப்படுகிறது. நூறு ஆண்டுகள்ல இந்த ரயில் பாதை திட்டம் புனரமைக்கப்படுவது இதுவே முதன்முறை என்பது குறிப்பிடத்தக்கது. சுமார் தொண்ணூத்தி ஒன்று புள்ளி இருபத்தி ஏழு மில்லியன் டாலர் இந்திய நிதி உதவியுடன் புனரமைக்கப்பட்டுள்ள இந்த ரயில் பாதை இலங்கையினுடைய வடகிழக்கு வடக்கு பகுதியை அந்த நாட்டினுடைய தலைநகரான கொழும்புவோடு இணைப்பதற்கு வழிவகுக்கும், பயண நேரம் வெகுவாக குறையும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல பத்தொன்பது புள்ளி ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பில் இந்திய உதவியுடன் உருவாக்கப்பட்டுள்ள மகோ அனுராதபுரம் பகுதியில் மேம்படுத்தப்பட்ட சமிகை அமைப்பு பாதுகாப்பான மற்றும் திறமையான ரயில்வே நடவடிக்கைகளுக்கு வழிவகுக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரயில் பாதையை புனரமைப்பதற்கு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்தியாவை சேர்ந்த இர்கான் என்ற நிறுவனத்தோடு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. அதாவது இந்திய ரயில்வேயினுடைய பொறியியல் மற்றும் கட்டுமான நிறுவனமான இர்கான் தான் இந்த ரயில் பாதை திட்டத்தை அமைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ரயில் பாதையை அமைப்பதற்கான ரயில்வே பணியாளர்கள் கூட இந்தியாவில் இருந்துதான் அழைத்து செல்லப்பட்டனர் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு கிலோமீட்டர் தூரம் இந்த இந்த ரயில் பாதையை புனரமைப்பதற்கு சுமார் இருபத்தி மூன்று கோடி ரூபாய் செலவாகி இருக்கிறது. ஏற்கனவே இந்த இர்கான் அமைப்பு இலங்கையில பல ரயில்வே திட்டங்களை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த அனுபவத்தின் அடிப்படையில் இந்திய ரயில்வே மற்றும் கட்டுமான நிறுவனமான இந்த இர்கான் தான் இந்த திட்டத்தையும் மேற்கொண்டிருக்கிறது என்று குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த பிரிவுல ரயில்கள் அனைத்தும் சுமார் நாற்பது கிலோமீட்டர் வேக கட்டுப்பாடுகளோடு இயக்கப்படுகிறது. மகோவிற்கும் ஓமந்தேக்கும் இடையிலான பயண நேரம் தற்போது மூன்று மணி நேரமாக இருக்கிறது. அதிகபட்சமாக அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் இந்த பாதையில ரயிலை இயக்கப்பட்டு வந்தது. ஆனால் தற்போது இந்த ரயில் பாதை புனரமைக்கப்பட்டு மேம்படுத்தப்பட்ட பிறகு யாழ்ப்பாணம் செல்லும் ரயில்கள் அனைத்தும் மணிக்கு நூத்தி இருபத்தி ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. இது வடக்கு மாகாணத்தில் பயணிகளுக்கு பாதுகாப்பான, திறமையான மற்றும் வசதியான போக்குவரத்தை வழங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக அந்த நாட்டில் பலருக்கு வேலை வாய்ப்பு அதிகரிப்பதோடு பொருளாதார வளர்ச்சியும் துரிதமாகும், இணைப்பு வசதியும் மேம்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.